சொல்றேன்னா, சின்ன பசங்க நீங்களாம் பெரியவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். கீழ்ப்படிதல்னா என்ன?
எனக்கு தெரியும் சார்.
முந்திரி கொட்டை. எதை கேட்டாலும் நானானு கையை தூக்குறேன். என்னடா சொல்ல போற சொல்லு.
கீழ்ப்படிதல் என்றால் பெரியவர்கள் மேலே செல்லும் போது சிறியவர்கள் கீழ்ப்படியிலே செல்ல வேண்டும்.
பெரியவர்கள் மேலே செல்லாமல் தரையிலேயே நடந்தால்
சிறியவர்கள் உருண்டு கொண்டே செல்ல வேண்டும்.
வாத்தியாரை கண்டால்
முறைத்து கொண்டே செல்ல வேண்டும்.
நீ சொல்லுடா, கீழ்ப்படிதல்னா என்ன?
உங்களுக்கே தெரியும்.
உனக்கு ஒன்னா என்ன? ஏண்டா என் சந்தேகத்தை ஓட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் நானு. ஆ, எல்லாரும் கவனமா கேளுங்க. கீழ்ப்படிதல்னா பெரியவங்க என்ன சொன்னாலும் ஏன் எதுக்கு அப்படின்னு எதிர்த்து பேசாம அடங்கி நடந்துக்கிறதுக்கு பேர் தான் கீழ்ப்படிதல்.
இன்னைக்கு எங்க நைனா சூழல் என்ன கருத்தை நறுக்கு போல் பாரு.
டேய் அங்க என்னடா லொடலன்னு பேச்சு?
அவங்க அப்பா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வராராம் சார்.
அவங்க அப்பா நான் யாரு? ஐயா கண்ணா?
ஆமா சார்.
அவங்க அப்பே ஒரு வருஷம் கிட்டவன். படிக்கும்போது ஒழுங்கா பள்ளிக்கூடத்தை படிக்காம இந்த வருஷத்தை பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் அலையிறான் அவங்க அப்பேன்.
யோ வாத்தியாரே, எங்கயா ஓடுற? வாயா இங்க.
என்னப்பா நானே பெஞ்சு மேல ஏறி நிக்கிறேன், அதுக்கப்புறம் மறுநாள் என்னப்பா அர்த்தம்?
இங்க வாயா, நான் சொல்லுதேன்.
என்னப்பா என்ன பள்ளிக்கூடமா இல்ல பலசரக்கு கடையா? ஏன்பா இப்படி கத்துற?
ஏயா ஏயா என் பையனை அடிச்ச?
இந்த ஐயா கண்ணே, நான் என்ன சொல்றேன்னா, பசங்க விஷயத்துல அம்மாவும் வாத்தியாரும் ஒன்னாப்பா. அம்மா பையன் அடிச்சா அன்பு வளரும், அதே வாத்தியார் பையன் அடிச்சா அறிவு வளரும்.
ம்ஹும். சட்டம் பேசி என்னை மயக்க பாக்குறியோ? என் பையன் வழியில துடியா துடிச்சது எனக்கு மட்டும்தானையா தெரியும். ஏ நைனா, இங்க வாடா.
என்ன நைனா?
என்னடா ரெண்டு பேரும் நினைங்க, யார் யாருக்குடா நைனா?
ஏயா கிண்டலா பண்றேன்? என்னைய பத்தி யாருக்கும் தெரியாது. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் தெரியும்ல.
யோ, இங்கே நின்னுக்கிட்டு இருக்க, என்ன மனுஷயா நீ?
பயப்பட மாட்டேன்னு இப்படி நடுங்குற?
கீழே கடைக்கு போய் ஜாக்கெட் சொன்னா இங்க வந்து வாத்தியார் கிட்ட ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்ல, அது வந்து வாத்தியார் நம்ம பையனை அடிச்சு புட்டாரா, அதான் என்ன எப்படின்னு கேட்டுட்டு போக வந்தேன்.
நவரு, ஏயா என் குழந்தை உனக்கு என்ன தைரியம்? என் மவனே ஞான பிரகாச வாத்தியார் எங்கடி அடிச்சுக்கினாரு?
ஏம்மா
எங்க எங்க பாத்தியா பாத்தியா, எம்மா பெரிய கொலக்கட்டை மாதிரி இங்க இருக்கு.
எப்படி
எப்படி அடிச்சாரு?
அன்னைக்கு அடிச்சாருமா.
அது பழைய கொலக்கட்டை.
ஐயா ஐயா, உங்களை பார்க்க கலெக்டர் வர்றாரு ஐயா.
கலெக்டரா? அவரே எங்கே வராரு? அவர் பையன் இங்க படிக்கவும் இல்லை, நான் அவனை அடிக்கவும் இல்லையே.
என்ன சார் நீங்க கலெக்டரு?
நமஸ்காரம் சார்.
என்ன சார் நான் உங்களுக்கு மாலை போட வேண்டியது, நீங்க வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.
ஏன் சார் அப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு வேணா நான் ஒரு ஜில்லா கலெக்டரா இருக்கலாம் சார், ஆனா ஒரு காலத்துல உங்ககிட்ட படிச்ச மாணவன் சார்.
அப்படியா? நீங்க என் பழைய ஸ்டூடெண்டா?
ஆமா சார். என்ன தெரியலையா? நல்லா பாருங்க.
நீங்க நீங்க பிஆர் மணவாளன் இல்ல?
பிஆர் மணவாளனே தான் சார். என்ன சார் என்ன போய் நீங்கன்னு சொல்லிட்டீங்களே சார். எனக்கு ஒரு ஆசை சார்.
என்னப்பா?
உங்ககிட்ட நான் படிக்கும் பொழுது மக்கு மணவாளா என்று கூப்பிடுவீங்களே, அப்படி ஒரு தடவை இப்ப கூப்பிடுங்களேன் சார்.
பா, நீ எவ்வளோ பெரிய பதவியில இருக்குன்னு பழசெல்லாம் மறக்காம அப்படியே மனசுல வச்சிருக்கியப்பா.
எப்படி சார் மறக்க முடியும்? இந்த கையால உங்ககிட்ட பெரும்பால எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன் சார். அன்னைக்கு வாங்கின ஒவ்வொரு அடியும் தான் சார் எனக்கு இன்னைக்கு கலெக்டர் பதவி வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கு.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட படிச்ச ஒவ்வொரு மாணவனும் இப்படி வந்துட்டான் பெரிய உத்தியோகத்துல இருக்கிறான்றதை நினைக்கும் போது நானே இந்த உத்தியோகத்துல இருக்கிறதா நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். மிஸ்டர் மணவாளன், நீங்க இந்த ஜில்லாவுக்கே கலெக்டர். நீங்க ஒரு கையெழுத்து போட்டா அதுக்கு இந்த ஜில்லாவே கட்டுப்படும். ஆனா அந்த கையெழுத்தை நான் தான் போட கத்து கொடுத்தேன்றதை மறக்காம என்னை பார்க்க உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன மாதிரி ஆசிரியருக்கெல்லாம் காசு பணம் காரு இது மேல ஆசை இல்லை. என்கிட்ட படிச்ச ஒவ்வொரு மாணவனும் இப்படி வந்து பெரிய உப உத்தியோகத்துல இருந்து இந்த நாட்டுக்கு சேவை செய்யறான்றதை கேட்கும்போது எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் கிடைக்கிறது இல்லப்பா.
சார் நான் போயிட்டு வரேன் சார்.
நல்லா இருப்பான்.
ஐயா வாத்தியாரையா, என்னைய மன்னிச்சிடுங்க. உங்க பெருமை தெரியாம உங்ககிட்ட மரியாதை குறைவா நடந்துக்கிட்டேன். உங்ககிட்ட அடி வாங்கின எல்லாரும் இப்ப கலெக்டரா இருக்காங்க. அதே மாதிரி என் பையனும் கலெக்டராவோ கவர்னராவோ ஆகணும். நீங்க அடிக்கலாட்டி நான் அடிக்கதாயா போறேன்.
இந்த உன்கிட்டலாம் அடி வாங்கினா கலெக்டர் ஆக மாட்டான், கைதி அவன் கைத. ஞானப்பிரகாச வாத்தியார் கிட்ட நல்லா அடி வாங்கி ஒழுங்கா சிந்திக்கணும், படிக்கணும்.
இதை பாரு ஐயா கண்ணு, உன் பையன் கவர்னர் வேலைக்கே வரட்டும், அதுக்காக வாத்தியார் அனாவசியமா அடிக்க கூடாதுப்பா.
நான் வரேன் சார்.
வராதம்மா நீ.
நான் நல்லா படிப்பேன் சார்.
நிஜமா
ராஜாமா சார்.
குட் பாய். இந்த வாட்டி கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்.